Praise the Lord. திருப்பாடல்கள் 69 இறைவார்த்தை 33. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்தை செவிசாய்க்கின்றார், சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரப்பா. உணவு கொடுத்து, உடையை கொடுத்து, ஜீவனை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து ஆசீர்வதித்தமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாள் கூட பாதம் வந்து செபிக்கிறோப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உன் செல்வங்களை நம்பிக்கை வைக்காதே என்றோரே உம்மை ஆராதிக்கிறோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே என்று சொன்னவரையும் ஆராதிக்கிறோம். ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே என்றோரையும் ஆராதிக்கிறோம். முறைகேடான செல்வங்களை நம்பிக்கை வைக்காதே என்றோரையும் ஆராதிக்கிறோம். உன் நாவால் மற்றவர்களுக்கு கண்ணி வைக்காதே என்றோரையும் ஆராதிக்கிறோம். புறம் கூறுபவன் என பெயர் வாங்காதே என்றவரையும் ஆராதிக்கிறோம். நண்பனாவதற்கு மாறாக பகைவன் ஆகாதே என்றவரையும் ஆராதிக்கிறோம். எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதவரையும் ஆராதிக்கிறோம். தீய நாட்டங்களின் பிடியில் சிக்கி கொள்ளாதே என்று சொன்னவரையும் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம்ப்பா. உன் மனச்சான்றை உறுதியோடு பின்பற்றி முன்பின் முரண்படாமல் பேசு என்றவரையும் ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, அப்பா, எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, உன்னுடைய செல்வத்தில் நீ மதிப்பு வைக்காதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீ பாவம் செஞ்சுட்டு என்னை கடவுள் மன்னிச்சிருவார்னு சொல்லாதேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரிடம் திரும்பி வர காலம் தாழ்த்தாதே என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உன் நாவால் மற்றவர்களை புறம் கூறி பேசாதே என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நண்பனாவதற்கு மாறாக பகைவன் ஆகாதே என்று சொல்லியிருக்கிறீங்க. அவனுடைய தீய நாட்டங்களை நீ பிடிபட்டு வாழ்வை இழக்காதுன்னுப்பா எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை கொடுத்துருக்கிறீங்கப்பா. அப்பா, இன்று கொடுத்த இந்த வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றவரே, சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, ஏழை எளிய பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, ஏழையின் உள்ளத்தை அப்பா இந்த நாளில் நீ எங்களுக்கு தாங்காண்டவரே. வெறுமையான உள்ளம் ஆண்டவரே, கள்ளம் கபடற்ற உள்ளத்தை கொடுங்க அப்பா. புறாவை போல நாங்கள் கபடற்றவர்களாக இருக்கணும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, அப்படிப்பட்ட உள்ளத்தை எங்களுக்குள்ள கொடுங்கப்பா. ஆண்ட கடவுளே, தூய்தர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதியரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுக்குள்ளே உருவாக்கியலும் ஆண்டவரே. அப்பா, எங்கள் உள்ளத்தை அப்பா தூய்மைப்படுத்தி கபடற்ற உள்ளமாய் மாற்றும் போது விண்ணரசு எங்களுக்கு உரியதாய் நீ மாற்றி தருவீர் என்று இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பிறரை புரணி செல்கிறது, பிறரை குற்றப்படுத்துகிறது, பிறரை அப்பா தண்டிக்கிறது, அவன் இப்படி செஞ்சுட்டா இப்படி செய்தா சொல்லிட்டு எங்களை நாவினால் நாங்கள் அப்பா எவ்வளவோ பாவம் செய்கிறப்ப, ஆனால் அந்த பாவத்தை செஞ்சுட்டு நீ கடவுளை மன்னிக்கிற கடவுளை என்னை தண்டிக்க மாட்டார். எவ்வளோ பாவம்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம், பாவம் மன்னிப்பு கேட்டால் நம்ம கடவுளை நம்மளை மன்னிச்சிடாருன்ற அந்த வார்த்தையை நம்ம இனிமேல் சொல்லாதீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். இந்த வார்த்தையை சொல்லார, உன் மனசுக்குள்ள உன் உள்ளத்துல நீ ஏழை உள்ளமா, உன் உள்ளத்தை வெறுமையான உள்ளமா நீ மாத்துக்க. ஏழை வீட்டில் எதுவுமே இல்லைன்னு கடவுளுக்கு தெரியும். அன்றன்றைக்கு அவர்கள் உழைத்து தான் உண்ண வேண்டும். அன்றன்றை தேவைக்கு மட்டும்தான் ஆண்டவர் அவர்களுக்கு அளந்திருக்கிறார். அதே போல அவர் சொல்கிறார், உன்னுடைய உள்ளத்தையும் அதே போல மாற்று. அன்று இரவுக்குள்ள நீ துடைத்துடு. நீ படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி உன்னுடைய பாவத்தெல்லாம் ஆண்டவர் இடத்துல ஒப்புக்கொடு. அதே திரும்ப வழக்கமாக்கி கொண்டு தினம் தினம் பாவம் செய்யாதே என்று சொல்லியிருக்கிறார். ஆம் தகப்பனே, எங்கள் உள்ளத்தை இந்த நாளில் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பரிசுத்தப்படுத்தி அப்பா உமக்கு உகந்த உள்ளமா எங்கள் உள்ளத்தை நீ மாற்றப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இரவு பொழுது ஆண்டவரே இந்த இறை வார்த்தையை தியானிக்கக்கூடிய ஞானத்தையும் அறிவை ஞாபக சக்தியை கொடுத்து வழிநடத்த வேண்டுமா கெஞ்சி கொண்டாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமீன்.